சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய அறிவிப்புகளும் புதிய சலுகைகளும் தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள், அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட குறைந்த செலவில் சிறந்த மருத்துவ சேவைகளை பெற அவர்களுக்காக மருத்துவ காப்பீடு திட்டம் தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. மருத்துவ செலவுகள் நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் சூழலில் இத்தகைய காப்பீடு திட்டம் அரசு ஊழியர்களின் வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைகிறது. இந்த நிலையில் இந்த திட்டம் 2026ஆம் ஆண்டு ஜூன் 30 வரை மேலும் ஓராண்டு காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு தமிழக அரசின் நலத்திட்ட நடவடிக்கைகளில் ஓர் முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு சிகிச்சைக்காக ஏற்படும் அதிக செலவுகளை தடுக்கலாம். உயர்தர மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டத்தில் சுமார் 10 லட்சம் பேர் நேரடியாக சுகாதார பாதுகாப்பை பெறுகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் பணம் செலுத்த வேண்டியதில்லை. மருத்துவ செலவுகள் நேரடி வரைவோலை முறையில் கையாளப்படுகின்றன. ஒருவருக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 5 லட்சம் வரை சிகிச்சை செலவுகள் காப்பீட்டு திட்டத்தில் கிடைக்கும். தமிழ்நாடு நிதித்துறை வெளியிட்ட உத்தரவின் அடிப்படையில் இந்த திட்டம் 1/7/2025 முதல் 30/6/2026 வரை தொடரும். இந்த நீட்டிப்பு மூலம் அரசு ஊழியர்கள் தொடர்ந்து மருத்துவ வசதிகளை பெற முடியும். திட்டத்தின் கீழ் ஏற்கனவே உள்ள வசதிகளை அனைத்தும் அப்படியே தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசு ஊழியர்களின் நிம்மதியான பணிச்சூழல் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களின் மருத்துவ பாதிப்புகள் காரணமாக பணியில் ஏற்படும் மன அழுத்தம் குறையும். அரசு மருத்துவ காப்பீடு நிறுவனங்கள், மருத்துவமனைகள் மற்றும் அரசு துறைகளுக்கு இடையே இணைப்பை அதிகரிக்க இந்த திட்டம் வழிவகுக்கும். தொடர்ந்து மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழக அரசு இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை ஓராண்டு நீட்டிப்பதன் மூலம் அரசு ஊழியர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி உள்ளது. நன்றி, வணக்கம்.